ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தியா ராக சீரியலை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வந்து சிவாவையும் பார்வதி சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவா சொல்கிறாங்க, இவகிட்ட நான் பேசவே மாட்டாங்கண்ணா அப்படின்னு சொல்லும்போது, டேய் அதெல்லாம் போகட்டும்டா, அதுக்குன்னு குடும்பம்னா இருந்தால் இப்படி தான் ஏதாவது பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும், அதுக்காக நீ பேசாமல் இருப்பியே அப்படின்னு சொல்லியவும் அப்போ சிவா சொல்கிறாங்க, சரி நான் உனக்காக நான் அவட்ட பேசுகிறேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே பார்வதி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா தனத்தை தான் காட்டுறாங்க. தனம் வந்து அவங்க ரொம்பவே குழப்பமான ஒரு மனநிலைமையில இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த கதிர் வந்து நம்மளுடைய கல்யாணத்தில் ஏதாவது இடைஞ்சல் பண்ணுவானோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணுறாங்க. ஏன்னா வந்து அவன் கார்த்தி பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு இருக்கிறான், அந்த கல்யாணத்தை நிறுத்துவேன்னு சொல்லிட்டு இருக்கிறான், அதனால நம்ம எதுக்கு அவன்கிட்ட போய் பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்து அவங்க கதிர்கிட்ட போய் பேசுறதுக்காக வராங்க. கதிர், உனக்கு என்னதான் பிரச்சனை, கார்த்தி பற்றி எதுக்காக நீ தப்பு தப்பாக பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் கார்த்தி மோசமானவன், சொல்ல போனாக்க அவனுக்கும் ஒரு பொண்ணுக்கும் தொடர்பு இருந்தது, அந்த பொண்ணை வந்து அவன் நம்பி ஏமாத்தி அவன் விட்டுட்டு வந்துட்டான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து அவங்க சொல்றாங்க, தனம் இங்க பாரு, இந்த மாதிரி தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்காத, என் கல்யாணத்துல நீ ஏதாவது இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்க கூடாது, சொல்ல போனா எங்களுடைய லவ் மேரேஜை வந்து அப்பா ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயமாக்கும், நீ வேற இந்த மாதிரி நேரத்துல இப்படிலாம் அப்பாட்ட சொன்னேன்னா கண்டிப்பா அந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாரு, அதனால இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்காத, நாளைக்கு வேற பந்தல் கால் வேற, அதனால நீ தேவையில்லாம இதெல்லாம் பண்ணாத அப்படிங்கும்போது கண்டிப்பா உன் கல்யாணத்தை நான் நிறுத்த தான் செய்வேன் பாரு, நிறுத்திட்டு உன் கழுத்துல நான் தான் தாலியை கட்ட போறேன் அப்படின்னு கதிர் சொல்லவும், இங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு தனம் வந்து அவங்க கதிரை போட்டு திட்டிட்டு போயிருந்தாங்க. அப்புறமா தனம் நினைக்கிறாங்க, எதுக்கு நம்ம கார்த்தி சாருக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப கார்த்தி, என்ன தனம் திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா உங்களை தான் பிடிக்கவே முடியலையே, இப்பமாவது பேசலாம் அப்படிங்கும்போது, நீ பேசாம என்கிட்ட வேற யாரு பேச போறா பேசு அப்படின்னு கார்த்தி சொல்லவும், ஆமா உங்களை பத்தின ஒரு தப்பான விஷயத்த கதிர் சொல்லிக்கிட்டே இருக்கிறா, அது உண்மையா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லவும், என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கும் ஒரு பொண்ணுக்கும் வந்து தொடர்பு இருக்குதாம அப்படின்னு சொல்லி கேட்கவும், இதை கேட்டதுமே வந்து கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. கதிர் என் மேல தேவையில்லாம இந்த மாதிரிக்கெல்லாம் வீண் பழி சுமத்திக்கிட்டு இருக்கிறான், நீ அவன் பேசல நம்பிட்டு இருக்காத, அவனுக்கு என்னை கண்டாலே பிடிக்கல அப்படின்னு கார்த்தி சொல்லவும், ஆமா அதை தான் நானும் நினைச்சேன், ஆனா அவன் சொல்ற மாதிரிக்கு எந்த உண்மையும் கிடையாது அப்படிங்கும்போது, என்ன தனம் என்னை பத்தி தெரிஞ்சிருந்து நீ இந்த மாதிரிக்கெல்லாம் கேட்குற, அப்படிலாம் ஒரு தப்பு நான் பண்ணல, சொல்ல போனா என் மனசு ஃபுல்லாவே நீ தான் இருக்கிற அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே தனமும் நம்பியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி இப்படி பேசுறத வந்து அவங்க அப்பாவும் புவனேஸ்வரியும் கேட்டுதாங்க, என்னடா அங்க நடக்குது அப்படின்னு சொல்லும் போது, ஆமாப்பா சென்னையில நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணணும்ல, அந்த விஷயத்தை பத்தி தான் வந்து கதிர் வந்து அவங்க தனத்திட்ட சொல்லியிருக்கிறான் அப்படிங்கவும், இதை கேட்டதுமே வந்து அவங்க அப்பா வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்டா இந்த மாதிரி என் மானத்தை வாங்குற, இந்த உண்மை மட்டும் ரகுராமுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், இந்த கல்யாணத்தையும் நிறுத்திடுவான், தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படிங்கும்போது நான் என்னப்பா பண்ணுவேன், அந்த கதிர் இப்படி என் விஷயத்துல தலையிடுவான்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரிட்ட கேட்கும்போது, அப்ப புவனேஸ்வரி சொல்றாங்க, எப்படியாவது இந்த கல்யாணம் நடந்தே தீரணும், அதுக்கு கதிர் வந்து இடைஞ்சல வந்துடக்கூடாது, அதனால வந்து இப்ப ஏதாவது செய்து ஆகணும் அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லவும், அப்போ வந்து அவங்க அண்ணன் சொல்றாங்க, அவனை பேசாம தீர்த்து கட்டிடலாம் அப்படிங்கும்போது, இல்ல இல்ல இப்ப இந்த மாதிரி நேரத்துல நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்துற வேலையை தான் பார்க்கணும், நாளைக்கு வர பந்தல் கால் வேற, அதனால என்ன பண்றதுக்கு அப்படின்னு புவனேஸ்வரி வந்து திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா அங்கே கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து கார்த்தியால ஏமாத்தப்பட்ட அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ அவங்க பார்த்தோம்னா வித்யான ஒரு பொண்ணு வராங்க. நீங்க தானே வித்யா அப்படின்னு கார்த்தி கேட்கும்போது, ஆமா நான் தான் வித்யா அப்படிங்கிறாங்க. உங்களை தானே கார்த்தி ஏமாத்திட்டு போயிட்டா அப்படிங்கும்போது, ஆமா கார்த்தி ஏமாத்திட்டு போனது என்னதான் அப்படிங்கவும், கார்த்திக்கு இப்போ கல்யாணம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வித்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமா கார்த்தி கல்யாணம் வேற யாரும் இல்லை, என் மாமா பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போறா அப்படிங்கவும், இதை கேட்டதுமே வித்யா சொல்றாங்க, அவன் ரொம்பவே மோசமானவன், அவன் என்ன மட்டும் இல்லை என்ன மாதிரிக்கு நிறைய பொண்ணுங்களை வந்து அவன் ஏமாத்தி இருக்கிறான். நீங்க வேற உங்க மாமா பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, எப்படி இந்த மாதிரிக்கு கல்யாணத்தை நீங்க நடத்துறீங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்த வேண்டியதுன்னு அப்படிங்கும்போது, இல்ல அந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாது, என்னுடைய கை மீறி போச்சு அப்படிங்கிறாங்க. என்ன கதிர் சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமா நான் சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த அவன் கார்த்தி வந்து இந்த குடும்பத்தை நம்ப வச்சிருக்கிறான். அது மட்டும் இல்ல தனத்தையும் லவ் பண்ணி தான் அவன் கல்யாணம் பண்ணிக்க போறான், தனம் வந்து அவளை ரொம்பவே அவனை நம்பிட்டு இருக்கிறா அப்படிங்கிறாங்க. நான் சொன்னாலும் அவ கேட்கிற நிலைமையில இல்லை, எல்லாமே என்னுடைய கை மீறி போச்சு அப்படிங்கிறாங்க. அதனால நீங்க வந்தா மட்டும்தான் அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியும், இந்த கல்யாணம் 2 நாள் தான் இருக்கு அப்படிங்கவும், இதை கேட்டதுமே வித்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக வித்யா வந்து எந்த மாதிரிக்கு கதிருக்கு உதவி பண்ணுவாங்க, கடைசியில வந்து தனத்தோட கழுத்துல தாலி கட்ட போவது யாரா இருக்கும், இந்த கதையை அடுத்தது என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.